வணக்கம், ஆகாஷவாணி. மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் பிஸ்மி காலின்ஸ். தலைப்புச் செய்திகள். புதுதில்லியில் மத்திய ஆயுர்வேத ஆராய்ச்சிக் கழகத்திற்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று அடிக்கல் நாட்டுகிறார். மகளிருக்கு அதிகாரம் அளிக்கும் நடவடிக்கைகளில் அரசு முனைப்புடன் செயலாற்றி வருவதாக மத்திய மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திருமதி அன்பூர்ணா தேவி தெரிவித்துள்ளார். கல்வெட்டு ஆய்வாளர்களை ஊக்குவிக்கும் வகையில் ஆண்டுதோறும் 2 அறிஞர்களுக்கு விருதுகள் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் மருத்துவத்துறையில் காலியாக உள்ள 2553 மருத்துவர் பணியிடங்கள் இம்மாத இறுதிக்குள் நிரப்பப்படும் என்று மாநில அமைச்சர் திரு ம சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். ஆக்லாந்தில் நடைபெறும் ASB classic tennis ஆடவர் ஒற்றையர் முதல் சுற்றுக்கு இந்தியாவின் சுமித் நாகல் தகுதி பெற்றுள்ளார். இனி விரிவான செய்திகள். நாட்டில் கடந்த 10 ஆண்டுகளில் மெட்ரோ ரயில்கள் மூலம் நகர்ப்புற போக்குவரத்து மேம்பட்டிருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், முதல் முறையாக தலைநகர் டெல்லியில் நமோ பாரத் ரயில் இன்று துவக்கி வைக்கப்பட்டிருப்பதாக கூறினார். சாஹிபாபாத் நியூ அசோக் நகர் இடையே நமோ பாரத் வழித்தடத்தை பிரதமர் இன்று தொடங்கி வைத்ததோடு இந்த ரயிலில் பயணம் மேற்கொண்டு உடன் பயணித்த குழந்தைகளுடன் கலந்துரையாடினார். தொடர்ந்து புதுதில்லியில் 12,200 கோடி ரூபாய் மதிப்பில் முடிவுற்ற திட்டப்பணிகளை தொடங்கி வைப்பதோடு புதிய திட்டங்களுக்கு பிரதமர் அடிக்கல் நாட்டுகிறார். அதிநவீன மத்திய ஆயுர்வேத ஆராய்ச்சி நிறுவனத்திற்கும் அவர் இன்று அடிக்கல் நாட்டுகிறார். மத்திய அரசு மகளிருக்கு அதிகாரம் அளிக்கும் நடவடிக்கைகளில் முனைப்புடன் செயலாற்றி வருவதாக மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திருமதி அன்பூர்ணா தேவி தெரிவித்துள்ளார். கோவையில் தனியார் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் இன்று உரையாற்றிய அவர், வரும் 2047ஆம் ஆண்டிற்குள் வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற நிலையை எட்ட அனைத்து துறைகளிலும் மகளிரின் பங்கு இன்றியமையாதது என்றார். ஊட்டச்சத்து குறைபாடு, கல்வி அறிவின்மை, பாலின சமத்துவமின்மை உள்ளிட்ட சவால்களை கையாள்வதில் மகளிரின் தலைமை ஆரோக்கியமான பாதுகாப்பான சமூகத்திற்கு வழிகோலும் என்றார். அனைவரையும் உள்ளடக்கிய இந்தியாவை உருவாக்கும் வகையிலான பிரதமரின் தொலைநோக்கு பார்வையின் கீழ் அரசு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவித்தார். தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு அஜித் தோவலுடன் அமெரிக்க பாதுகாப்பு ஆலோசகர் ஜேக் சலிவன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை புதுதில்லியில் மேற்கொள்கிறார். விண்வெளி, பாதுகாப்பு, தொழில்நுட்ப ஒத்துழைப்பு உள்ளிட்ட பிரிவுகளில் பேச்சுவார்த்தைகள் நடைபெறவுள்ளன. இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் பாதுகாப்பை வலுப்படுத்தும் வகையிலான விவாதங்களும் இதில் இடம்பெறவுள்ளன. 2 நாள் பயணமாக இன்று புதுதில்லி வரும் ஜேக் சலிவன் வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கரையும் சந்தித்து பேசவுள்ளார். சுவாச பாதை நோய்களை ஏற்படுத்தும் HMP virus குறித்து பொதுமக்கள் அச்சங்கொள்ள தேவையில்லை என்று மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சீனாவில் இந்த வைரஸ் தொற்று அதிகரித்து வரும் நிலையில் முன்னெச்சரிக்கையாக இதற்கான ஆய்வகங்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்த வைரஸ் பரவல் குறித்து தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் இது தொடர்பான தகவல்களை உடனுக்குடன் பகிருமாறும் உலக சுகாதார அமைப்பிடம் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளது.
பங்களாதேஷ் நாடு கைது செய்த இந்திய மீனவர்கள் 95 பேரும், இந்தியா கைது செய்த பங்களாதேஷ் நாட்டைச் சேர்ந்த 90 மீனவர்களும் இன்று பரஸ்பரம் அந்தந்த நாட்டு கடலோர காவல் படையிடம் ஒப்படைக்கப்படுகின்றனர். அதேபோல் மீனவர்களின் மீன்பிடி படகுகளும் பரஸ்பரம் ஒப்படைக்கப்படுகின்றன. இதற்கான நடவடிக்கைகள் கடந்த வியாழக்கிழமை தொடங்கின. கடந்த அக்டோபர், நவம்பர் மாதங்களில் இந்திய மீனவர்களை பங்களாதேஷ் கடற்படையினர் கைது செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது. தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நாளை தொடங்குகிறது. இந்த ஆண்டின் முதல் கூட்டத்தொடர் இது என்பதால் ஆளுநர் திரு RN Ravi நாளை உரையாற்றுகிறார். ஆளுநர் உரைக்கு பின் பேரவைக் கூட்டம் எத்தனை நாட்கள் நடைபெறும் என்று அலுவல் ஆய்வுக்குழு கூடி முடிவு செய்யும். சிந்துவெளி எழுத்து முறையை புரிந்து கொள்ள வழிவகை செய்தால் 1 மில்லியன் அமெரிக்க டாலர் பரிசு வழங்கப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். சென்னையில் இன்று சிந்துவெளி நாகரிக கண்டுபிடிப்பின் நூற்றாண்டு விழாவில் இதனை தெரிவித்த அவர், கல்வெட்டு ஆய்வாளர்களை ஊக்குவிக்கும் வகையில் ஆண்டுதோறும் 2 அறிஞர்களுக்கு விருதுகள் வழங்கப்படும் என்றார்.
சிந்துவெளி எழுத்து முறையை தெளிவா புரிஞ்சிக்க உதவும் வழிவகையை தொல்லியல் அறிஞர்கள் இருக்கும்படி வெளிக்கொணரும் நபர்கள் அல்லது அமைப்புக்கு 1 மில்லியன் அமெரிக்க டாலர் பரிசாக வழங்கப்படும். தலை சிறந்த தொல்லியல் அறிஞர் ஐராவதம் மகாதேவன் அவர்கள் பெயர்ல ஒரு ஆய்வறிக்கை அமைக்க 2 கோடி ரூபாய் நல்கை வழங்கப்படும். தமிழ் பண்பாட்டின் தொன்மையை உலகமே தெரிஞ்சுக்கணும்னு ஓயாம உழைக்கிற தலை சிறந்த தொல்லியல் அறிஞர்கள் மட்டுமின்றி கல்வெட்டியல் ஆய்வாளர்கள், நாணயவியல் வல்லுநர்கள் ஆகியோரையும் ஊக்கப்படுத்தும் விதமாக ஆண்டுதோறும் 2 அறிஞர்களுக்கு விருதுகள் வழங்கப்படும்.
முன்னதாக சிந்துவெளி பண்பாட்டு கண்டுபிடிப்பு நூற்றாண்டு நிறைவு பன்னாட்டு கருத்தரங்கை முதலமைச்சர் இன்று தொடங்கி வைத்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை. தமிழ்நாட்டில் மருத்துவத்துறையில் காலியாக உள்ள 2553 மருத்துவர் பணியிடங்கள் இம்மாத இறுதிக்குள் நிரப்பப்படும் என்று மாநில மருத்துவம் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். பெரம்பலூரில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மருத்துவ தேர்வு வாரியம் மூலம் தேர்வுகள் நடத்தப்பட்ட நிலையில் 20 நாட்களில் தேர்ச்சி பெற்றவர்கள் பட்டியல் இறுதி செய்யப்பட்டு நியமனம் செய்யப்படுவார்கள் என கூறினார். முன்னதாக கொளக்காநத்தம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் 50 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் வட்டார பொது சுகாதார ஆய்வகத்தை அமைச்சர் இன்று பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் உள்ள பெரியார் நகர் அரசு மருத்துவமனையில் 215 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் உயர் சிறப்பு சிகிச்சைக்கான புதிய கட்டிட கட்டுமான பணிகளை மாநில இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர் பாபு இன்று நேரில் ஆய்வு செய்தார். நவீன மருத்துவ உபகரணங்களுடன் இந்த சிகிச்சை பிரிவு கட்டப்பட்டு வருகிறது. மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டியில் 5 கோடியே 90 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட உள்ள ஊராட்சி ஒன்றிய அலுவலக கட்டிடத்திற்கு மாநில வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் திரு மூர்த்தி இன்று அடிக்கல் நாட்டினார். ஆட்சித்தலைவர் திருமதி சங்கீதா உள்ளிட்டோர் இதில் பங்கேற்றனர்.
பேரறிஞர் அண்ணா பிறந்தநாளை முன்னிட்டு திருவள்ளூர் மாவட்டத்தில் மாரத்தான் போட்டியை மாநில சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் திரு நாசர் இன்று துவக்கி வைத்தார். போதையில்லா தமிழகத்தை உருவாக்க வேண்டும் என்ற விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் விழுப்புரத்தில் மாநில அளவிலான மாரத்தான் போட்டியை ஆட்சித்தலைவர் திரு பழனி இன்று துவக்கி வைத்தார். இதுகுறித்து எமது செய்தியாளர்.
தமிழகத்தில் போதையில்லா மாநிலமாக மாற்ற வேண்டும் என்பதற்காக தமிழ்நாடு தடகள சங்கம் சார்பில் விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி இன்று விழுப்புரத்தில் நடைபெற்றது. தமிழகம் முழுவதும் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து இதில் 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இந்த தடகள போட்டியில் 16 வயது முதல் 20 வயது வரை உள்ள உட்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. விழுப்புரத்திலிருந்து ஜி. சுரேஷ்.
நாமக்கல், தென்காசி, சேலம், அரியலூர், கிருஷ்ணகிரி, நெல்லை, சிவகங்கை, திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மாரத்தான் ஓட்டப்பந்தயம் இன்று நடைபெற்றன. பொங்கல் பண்டிகையை ஒட்டி ஆம்னி பேருந்துகளில் கூடுதல் கட்டணம் வசூலிக்கப்பட்டால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாநில போக்குவரத்து ஆணையரகம் எச்சரித்துள்ளது. இதனை கண்காணிக்க 30 குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் வரி நிலுவை, அதிக சுமை, அனுமதியின்றி இயக்குவது உள்ளிட்டவற்றை இக்குழு கண்காணிக்கும் என்றும் ஆணையரகம் தெரிவித்துள்ளது. இதனிடையே பொங்கல் சிறப்பு ரயில்களுக்கான முன்பதிவு இன்று காலை தொடங்கிய சில நிமிடங்களிலேயே அனைத்து முன்பதிவு இருக்கைகளும் நிரம்பின. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு நிலைமை கேள்விக்குறியாக உள்ளதாக அமமுக பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரன் குற்றம் சாட்டியுள்ளார். திருச்சியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், குடும்ப அட்டைதாரர்களுக்கு 1000 ரூபாய் பொங்கல் பரிசு வழங்கப்படாதது குறித்து கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழ்நாட்டில் அதிகாரத்தில் உள்ள திமுகவை வெல்ல பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிதான் சரியான தீர்வாக இருக்கும் என்று அவர் குறிப்பிட்டார். வேர்களை தேடி திட்டத்தின் கீழ் சிவகங்கை மாவட்டம் கீழடி அகழாய்வு வைப்பகத்தினை அயலக தமிழ் மாணாக்கர் பார்வையிட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
சிவகங்கை மாவட்டம் கீழடியில் உள்ள அகழாய்வு வைப்பகத்தினை தமிழகத்தில் சுற்றுப்பயணம் செய்து வரும் உகாண்டா, தென்னாப்பிரிக்கா, மொரீசியஸ், இலங்கை ஆகிய நாடுகளைச் சேர்ந்த அயலக தமிழ் மாணவர்கள் இங்கு சுற்றுலா பயணம் மேற்கொண்டு இங்குள்ள அகழாய்வு வைப்பகத்தினை பார்வையிட்டனர். வெளிநாடுகளில் வாழும் தமிழர்களின் குழந்தைகளை தமிழகத்திற்கு பன்னாட்டு சுற்றுலாவாக மூன்றாம் கட்டமாக இவர்களை அழைத்து வந்துள்ளனர். தொல்லியல் துறை வழிகாட்டிகள் மூலம் அகழாய்வு குறித்து விளக்கமளிக்கப்பட்டது. சிவகங்கையிலிருந்து ஆ. முருகன்.
காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தொழில் முனைவோராக விருப்பமுடைய புதிரை வண்ணார் சமூகத்தைச் சார்ந்தவர்கள் தாட்கோ இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம் என ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன் தெரிவித்துள்ளார். திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் வளர்பிறை சஷ்டியை ஒட்டி ஏராளமான பக்தர்கள் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலுக்கு புத்தாண்டு முதல் ஞாயிற்றுக்கிழமை என்பதாலும் முதல் சஷ்டி நாள் என்பதாலும் அதிக அளவிலான பக்தர்கள் வருகை தந்துள்ளனர். அதிகாலை 3 மணிக்கு நடை திறக்கப்பட்டது. தொடர்ந்து ஏராளமான பக்தர்கள் கடலில் நீராடி சுவாமியை சுமார் 7 மணி நேரம் காத்திருந்து தரிசனம் செய்து வருகின்றனர். திருச்செந்தூர் கோவில் வளாகம் மட்டுமின்றி திருச்செந்தூர் நகரமே பக்தர்களின் கூட்டமாக காணப்படுகிறது. தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ. லட்சுமணன்.
ஆக்லாந்தில் நடைபெறும் ASB classic tennis ஆடவர் ஒற்றையர் முதல் சுற்றுக்கு இந்தியாவின் சுமித் நாகல் தகுதி பெற்றுள்ளார். இன்று நடைபெற்ற இறுதி தகுதிச்சுற்று ஆட்டத்தில் சுமித் நாகல் பிரான்சின் ஆண்ட்ரியானை 7-6, 6-3 என்ற நேர் செட்களில் தோற்கடித்தார். நாளை நடைபெறும் முதல் சுற்றில் சுமித் நாகல் அமெரிக்காவின் அலெக்ஸ் மிக்கல்சனை எதிர்கொள்கிறார். சிட்னியில் இந்தியாவிற்கு எதிரான பார்டர் கவாஸ்கர் கோப்பை ஐந்தாவது இறுதி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் ஆஸ்திரேலியா 6 விக்கெட் வித்தியாசத்தில் வென்று தொடரை கைப்பற்றியது. இதனைத் தொடர்ந்து உலக டெஸ்ட் சாம்பியன் பட்ட இறுதிப் போட்டியிலிருந்து இந்தியா வெளியேறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். புதுதில்லியில் மத்திய ஆயுர்வேத ஆராய்ச்சிக் கழகத்திற்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று அடிக்கல் நாட்டுகிறார். மகளிருக்கு அதிகாரம் அளிக்கும் நடவடிக்கைகளில் அரசு முனைப்புடன் செயலாற்றி வருவதாக மத்திய மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திருமதி அன்பூர்ணா தேவி தெரிவித்துள்ளார். கல்வெட்டு ஆய்வாளர்களை ஊக்குவிக்கும் வகையில் ஆண்டுதோறும் 2 அறிஞர்களுக்கு விருதுகள் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் மருத்துவத்துறையில் காலியாக உள்ள 2553 மருத்துவர் பணியிடங்கள் இம்மாத இறுதிக்குள் நிரப்பப்படும் என்று மாநில அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். ஆக்லாந்தில் நடைபெறும் ASB classic tennis ஆடவர் ஒற்றையர் முதல் சுற்றுக்கு இந்தியாவின் சுமித் நாகல் தகுதி பெற்றுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைந்தது.